63 வருஷம் பழமையான நாணயத்தாள்லாம் இப்போ இந்த கையில் இருக்குது. கிட்டத்தட்ட 40 வருஷம் பழமையான நாணயத்தாள், பழைய காலத்தில் பாவிக்கப்பட்ட நாணயத்தாள் இப்போ வந்து பாவனையில் இல்லை, இந்த கையில் இருக்குது. வணக்கம், நான் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிச்சேன்னா, இது வரைக்கும் நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் கூட ஒரு பார்க்காத ஒரு வீடியோ தான் நீங்கள் இந்த சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இலங்கையில் இருக்கிற பணத்தாள்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. நீங்கள் கேட்பீங்க, என்னடா இலங்கையில் இருக்கிற பணத்தாள் எனக்கு தெரியாமலா இருக்குமென்னு கேட்பீங்க. இப்போ வந்து பாவனையில் இருக்கிற பணத்தாள் நான் சொல்லலை, கிட்டத்தட்ட நான் இப்போ பிறந்திருக்கவே மாட்டேன். 2000 வருஷத்துக்கு முன்னுக்கு அடித்த நாணயத்தாள் வந்து இப்போ என்னட்ட 16 தாள் வந்து இருக்குது. 1 ரூபா தாள், 2 ரூபா தாள், 5 ரூபா தாள், 10 ரூபா தாள், 200 ரூபா தாள், 50 ரூபா தாள், 1000, இப்போ இவ்வளோ தாளும் இருக்குது. அது வந்து இப்போ ஒரு ஒன்று ஒன்று எல்லாத்துலேயும் இருக்குது. இது வந்து இப்போ எனக்கு எங்காலன்னு சொன்னால் எங்களுடைய அண்ணா வந்து இந்த பழைய காசு வந்து சேர்க்கிறதுல ஆளுக்கு வந்து ஒரு கலைன்னு சொல்லலாம். இப்போ இந்த கையில் இருக்கிறதெல்லாம் வந்து பழைய காசு, இலங்கையில் பாவிச்ச பழைய காசு. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு பழமையான காசு கூட என்னட்ட இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, 40 வருஷத்துக்கு பழமையான காசு இப்போ கையில் இருக்குது. இதை தான் ஒன்றாண்டா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரதா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ இலங்கையில் இருந்து இந்த பழைய நாணயத்தாள் எல்லாம் இப்போ பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சில பேர்கிட்ட இது இருக்கும், அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் கையில் வச்சுக்கிறது வந்து எவ்வளோ வேண்டா, 1 ரூபாய். இது வந்து 1 ரூபாய் தாள். நகை வைக்கிற விலைக்கு நகையை கூட வேண்டலாம், ஆனால் இந்த காசு வந்து திரும்ப வேண்டல. ஏனெண்டா இது பழங்காலத்து காசு, அதனால் எவ்வளோ கொடுத்தாலும் இது ஒரு பெருமதி மிக்க ஒரு பொருள்னு தான் சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு 16 தாள் இருக்குது. இன்னும் இதே மாதிரி நிறைய இருக்குது, அதை நான் வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் ஒரு 16 தாள் இருக்குது. அந்த தாளை ஒன்று ஒன்றா பார்ப்பேன். இப்போ நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த காசு வந்து கிட்டத்தட்ட 63 வருஷம் பழமையான நாணயத்தாள்லாம் இப்போ இந்த கையில் இருக்குது. அதே மாதிரி பின்னுக்கு வந்து அந்த சந்திர வட்டக்கல் இருக்குது, அடுத்த பழைய சிற்பங்கள் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டாவது தாளை பார்ப்போம். எல்லாம் வந்து கவனமாக இருக்குது. ஏனெண்டா 63 வருஷம் பழமையான தாள்ன்றதால. இது வந்து 2 ரூபா தாள். இது வந்து 2 ரூபாய் தாள். பாருங்க எப்படி இருக்குண்டு, 1974. இந்த தாள் வந்து 51 வருஷம் பழமையான தாள் தான் வந்து இப்போ இந்த கையில் இருக்குது. பின்னுக்கு வந்து என்ன இருக்குண்டா பழைய இது வந்து விகாரன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. அதே மாதிரி இந்த நாணயம், இந்த 2 ரூபாய் நாணயத்தாளில் வந்து நிறைய சிங்களத்தில் நிறைய எழுதியிருக்கு. இலங்கை மத்திய வங்கி, ஆனால் அப்போவே தமிழில் எழுதியிருக்கு. இது ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். மூன்றாவது 1982. இது வந்து 5 ரூபாய் தாள். இது பாருங்க, இந்த கையில் இருக்க வந்து 5 ரூபாய் தாள். 1982 வந்து இந்த தாள் வந்து அச்சிடப்பட்டது. இந்த தாளில் வந்து என்ன இருக்குதுண்டா, இந்தியாவில் வந்து ஒரு புலனறுவையில் இருக்கிற வட்டதாக விகாரம் நினைக்கிறேன், அதுதான் இருக்குது. கிட்டத்தட்ட 43 வருஷம் பழமையான நாணயத்தாள் இது. இப்போ இந்த கையில் இருக்க 5 ரூபா தாள் 43 வருஷம் பழமையானது. அதே மாதிரி இதே முடியும் இன்னும் கூடவும் இருக்குது. சில பேர் பிறந்திருக்கவே மாட்டீங்க இந்த தாளில் நாடி கேட்க. பின்னுக்கு வந்து ஒரு சிற்பம் ஒன்று பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து நாலாவது, இதுவும் ஒரு இன்னும் ஒரு 2 ரூபாய் நாணயத்தாள் தான். இது வந்து 1979 அந்த வருஷத்தில் அச்சிடப்பட்ட தாள் தான். கிட்டத்தட்ட 46 வருஷம். அதே மாதிரி பின்னுக்கு ஒரு வண்ணாத்தி பூச்சி ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு மரக்கட்டில் வந்து இதை வந்து அரணையோ இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு இதை பார்த்தா அந்த உடும்பு அப்படி இருக்குது. சில பேர் அதை கவர் கொய்யான்னு சொல்லினா ஒரு பள்ளி இனம்தான். சரி, இந்த பள்ளின்னு பேர் தெரியலை. 2 ரூபா தாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணி வரேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து 10 ரூபா தாள், 1990ல் அடித்த 10 ரூபா தாள். இப்போ வந்து 35 வருஷம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இது வந்து நல்ல புதுசாக இருக்குது. இதெல்லாம் வந்து எங்கள் அண்ணா ஒரு பொக்ஸுக்கு ஒளிச்சு வச்சிருந்தவர். அப்போ என்ன ஞாபகம் வந்து எப்படி ஒரு காசு இருக்குது வீடியோ எடுத்து உங்களும் காட்டலாம்னு சொல்லி தான் இப்போ காட்டி நினைக்கிறேன். சில பேருக்கு இந்த நாணயத்தாள் இருக்குன்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். தெரியாதாக்கள் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இதில் பாதி வந்து சிங்களத்தால் தான் எழுதியிருக்கு, அதான் மறக்க முடியாத உண்மை உண்டு. அடுத்தது இதில் ஒன்று இருக்குது கண்டி தலதா மாளிகை. இந்த 10 ரூபா நாணயத்தாளில் வந்து கண்டி தலதா மாளிகை இருக்குது இங்காலி பக்கம். இங்கால வந்து தாது கோபுரம், ராஜமகா விகார கழனி. அதே மாதிரி பின்னுக்கு இருக்கிற வந்து ராஜமகா விகார கழனி. அடுத்த முன்னுக்கு வந்து தலதா மாளிகை. இது வந்து 5வது நோட்டு. இதுதான் இருக்கிறதுலே ஒரு கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு இதெல்லாம் வந்து ஒரு பொழுத்தையும் கவரில் அடித்து வைக்கணும். இது வந்து ஒரு 10 ரூபாய் நாணயத்தாள் தான். பாருங்க எப்படி இருக்குண்டு. 1979, 46 வருஷம், 46 வருஷம் பழமையான நாணயத்தாள். இதில் ஒரு பறவை ஒன்று மரத்தில் இருக்கிற மாதிரி இந்த காசுல இருக்குது. இங்கால வந்து ஒரு மரம் ஒன்றில் வெளியே இதில் ஒரு தவளை ஒன்று ஏறி போகிற மாதிரி. ஆனால் இப்போ அடித்த இப்போ பாவனையில் இருக்கிற நாணயத்தாளை விட முதல் இருந்த நாணயத்தாளெல்லாம் நல்ல வடிவாக இருந்தது. போ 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 காலப்போக்கில் வந்து எல்லாம் மாறிட்டு. ஆனால் பழசுக்கு ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்குதானே. இப்போ பைக்காக இருந்தாலும் சரி, இப்போ என்ன வாகனமாக இருந்தாலும் சரி, இப்போ புதுசை விட பழசுக்கு ஒரு தனி டிமாண்ட் இருக்கும். அதே மாதிரி தான் நான் இப்போ காட்டுற நாணயத்தாள் எல்லாம் சில பேர்கிட்ட பெரும்பாலும் இது இருக்காது. அடுத்தது வந்து இதை பாருங்க, 1969. இது வந்து 5 ரூபாய். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் சிலோன், இலங்கை மத்திய வங்கி. 1969 5ஆம் மாதம் 10ஆம் தேதி அடிச்சிருக்கு. இதில் ஒரு சிலை ஒன்று தான். இதில் வந்து அதில் முன்னுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த பின்னுக்கு வந்து சிங்கம், சிங்கத்தின் வடிவில் ஒரு இதில் ஒரு சிலை ஒன்று இருக்குது. இது வந்து 5 ரூபா தாள். அடுத்தது எட்டாவது, இதை பாருங்க, இப்போவும் வந்து இது புதுசாக இருக்குது. இப்போ நான் கட்டுற இந்த நாணயத்தாள் வந்து 20 ரூபாய், 37 வருஷம் பழமையான நாணயத்தாள். பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போவும் வந்து இந்த நாணயத்தாள் புதுசாக இருக்குது, ஒரு டேமேஜும் இல்லை, நல்லா இருக்குது. 1988 11ஆம் மாதம் 21ஆம் தேதி வந்து இந்த நாணயத்தாள் அச்சிடப்பட்டது. இந்த ஃபோட்டோ வந்து இதில் பாருங்க, ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அது வந்து சந்திரவட்டகல். அதே மாதிரி பின்னுக்கு வந்து என்ன இருக்குண்டா, தூபராம தாது கோபுரம் அனுராதபுரம். அனுராதபுரத்தில் இருக்கிற தாது கோபுரம் தான் பின்னுக்கு இருக்குது. விகாரை தான், அந்த காலத்துலேருந்தே விகாரை இருக்கும். சரி, எங்களுக்கு அது தேவையில்லை. இந்த பழைய நாணயத்தால் பார்க்கவே ஒரு இப்போவும் எங்கள் அண்ணா வந்து அப்படி கவனமாக வச்சிருந்தவர். உண்மையா நான் கேட்கவே எனக்கு தெரியல, ஏனெண்டா நான் இதை செஞ்சு விடுவேன்னு சொல்லி நான் நம்பி தாங்கோ கவனமாக உங்களை திருப்ப திருவேன்னு சொல்லி தாங்க நான் அண்ணாட்ட வேணுது. இது வந்து 50 ரூபாய் தான். இது பாருங்க, 50 ரூபாய் நாணயத்தாள். இதெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னுக்கு 2K kids 90 kids அவங்களுக்கே தெரியாத காசு இது. இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு. 43 வருஷம் பழமையான நாணயத்தாள் தான் இது. வந்து 1982 முதலாம் மாதம் முதலாம் தேதியில் இந்த காசு வந்து அச்சிடப்பட்டது. நாணயத்தாளில் வந்து மெயினாக இதில் ஒரு இங்கால ஒரு படம் ஒன்று தானே. இது வந்து ராஜமகா விகார கழனியில் இருந்தது. இப்போ இருக்கும்னு என்ன மாதிரி தெரியல. அடுத்தது வந்து இங்கால வந்து லங்காதிலக விகார பொலனறுவை, பொலனறுவையில் இருக்கிற லங்காதிலக விகாரை தான் இதில் இருக்குது. இந்த காசெல்லாம் வந்து இப்போ மியூசியத்தில் வந்து இருக்கணும். ஏனெண்டா அப்படி பழமை வாய்ந்த காசு. ஓகே, என்ன கையில் இருக்கிறது 100 ரூபாய் நாணயத்தாள். 36 வருஷம், 46 வருஷம் பழமையான நாணயத்தாள். 1989 3ஆம் மாதம் 26ஆம் தேதி இந்த நாணயம் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. படம் என்னன்னா இது அந்த பனை மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது இல்லை, இது ஒரு பனை மாதிரி வேறு ஒரு இது உண்டு. அது நான் வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்க என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவோம். அடுத்தது வந்து ஒரு பாம்பு உண்டு, அதில் சுருண்டு இருக்குது. நான் விஷப்பாம்போ என்னன்னு தெரியல. அடுத்த ஒரு மைனா ரெண்டு நிற்குது. அடுத்து அங்கால ஏதோ ஒரு மிருகம் உண்டு, சரியா தெரியலை. அடுத்த இதுக்கு மரக்கொத்தி, மரக்கொத்தி அந்த இதுக்கு அந்த மரத்துக்கு இருந்து எட்டி பார்க்குற மாதிரி இந்த நாணயத்தில் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. தும்பி தும்பி ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன ஒன்று சொல்லி ஆகணும் என்னென்னா 25 மாவட்டம், இப்போ ஒவ்வொரு ஒரு மாவட்டத்தில் முக்கியமான இடத்த வந்து அந்த 10 ரூபா குத்தியில் வந்து அச்சிடப்பட்டது தானே. அது வந்து ஒரு பல வருஷம் வரும். 10 ரூபா குத்தியில் வந்து இலங்கை அந்த யாழ்ப்பாணம், இப்போ யாழ்ப்பாணம்னா யாழ்ப்பாணத்தில் முக்கியமான இடம் வந்து நல்லூர். அந்த நல்லூரை வந்து அந்த நாணயத்தில் வந்து அச்சிடப்பட்டு அப்படியே வெளியிட்டவேல். அது வந்து 25 மாவட்டத்தில் அந்த இருந்த காசு வந்து எங்கள் அண்ணா வந்து அது ஒரு புரிம்பா சேர்த்து வச்சுக்கிறார். அது ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு பிறகு போடுறேன். இந்த காசுமே இப்போ சில பேருக்கு தெரியாது, தெரியாமல் இருக்கும். கிட்டத்தட்ட 27 வருஷம், 27 வருஷம் பழமையான நாணயத்தால் 100 ரூபாய் இல்லை 200 ரூபாய், 200 ரூபாய். 20 வருஷம், 27 வருஷமா? ஸோ 27 வருஷத்துக்கு முதல் வந்து 200 ரூபாய் தாளும் வந்து இலங்கையில் வந்து இருந்திருக்கு. எனக்கே நான் இந்த தாளை பார்த்தோன்னு தெரியும். ஆனால் இந்த தாள் வந்து இப்போ பாவிக்கிற தாளை விட வித்தியாசம். அந்த டொலர் இருக்குது தானே, அந்த டொலர் மாதிரி தான். இதில் வந்து அந்த மெழுகு மாதிரி இருக்குது. அடுத்து இந்த நடுவில் கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆகிட்டு இப்படி மடித்து படித்து வச்சதால் இதெல்லாம் வந்து ஒரு பிரேம் அடித்து வைக்கணும், அப்போ தான் கவனமாக இருக்கும். இதில் கொஞ்சம் எழுத்துக்களும் அழிஞ்சிட்டுது. இந்த 200 ரூபா தாளில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. இதில் வந்து ஏர்போர்ட் இருக்குது, அடுத்து அந்த சிட்டி கொழும்பு நகரம் இருக்குது, கோயில் இருக்குது, விகாரை இருக்குது, அடுத்து அங்கால பள்ளிவாசல் தேவாலயம் இருக்குது. நிறைய விஷயம் இந்த இதில் காசில் இருக்குது. அடுத்தது இங்கால என்ன இருக்குது, அங்கால டாக்டர் ஒரு ஆளில் போட்டோ, அடுத்த ஒரு நர்ஸ், அடுத்த இங்கால ஒரு அம்மா அறி விடுற மாதிரி அந்த படத்தையும் வந்து இதில் இருக்குது. மலை, அங்கால மலை சார்ந்த இடங்கள், ஒரு நாணயத்தாளில் போலாம் உள்ளடங்கி இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து 1988 வந்து சுதந்திர தினத்துக்கு வந்து இந்த காசு வந்து அடிச்சிருக்கு. ஓ, சுதந்திரம் இண்டிபெண்டன்ட் 1948, 1998. ஆனால் 1998 சுதந்திர தினம் அப்போ அடித்த காசு தான் இந்த காசு. அதே மாதிரி இங்கால வந்து பின்பக்கம் வந்து என்ன இருக்குண்டா, இந்த காசுல அப்படி நிறைய விஷயம் இருக்குது. விகாரை இருக்குது, தலதா மாளிகை இருக்குது, பிக்குமார்கள்னு நினைக்கிறேன். இது வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 30 வருஷம் பழமையான 1000 ரூபாய். இந்த காசு இப்போ வந்து பாவனையில் இல்லை. ஆனால் இது வந்து இதுவும் வந்து எங்கள் நன்னாட்டே இருக்குது. இதெல்லாம் முதல்ல வந்து எங்கள் நன்னா வச்சிருந்தவர், அதால் சேர்த்து வச்சுட்டார். 1995 11ஆம் மாதம் 15ஆம் தேதி அடித்த இந்த நாணயத்தாள். இதில் வந்து ஜானை கொண்டு வந்து அந்த பல்லாக்கு ஏற்றி கொண்டு வர்ற மாதிரி இதில் ஒரு சித்தரித்து இதில் ஃபோட்டோ வந்து இதில் இருக்குது. அடுத்து வந்து ஒரு சந்திரவட்டக்கல், ஒரு அந்நியூரால் ஜானையை வந்து அந்த பாகன்னு சொல்லிடணும், ஜானையை வந்து இதில் வச்சிருக்க மாதிரி இதில் ஒரு புகைப்படம். பின்னுக்கு வந்து மயில், பின் அதுக்கு பின்னுக்கு வந்து இதில் என்ன இருக்குண்டா தலதா மாளிகை. பாருங்க, நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத நாணயம் தான் இதெல்லாம். ஒரே மாதிரி நாணயத்தால் ரெண்டும் இருக்குது, சிலது மூன்றும் இருக்குது. 30 வருஷம் பழமையான நாணயத்தாள் 50 ரூபாய். இது வந்து நான் முதல் காட்டியிருப்பேன். இது வந்து என்ன ஒன்று இருக்குது, அதனால் திருப்ப காட்டுறேன். இது நீங்கள் அப்போதை பார்த்த விஷயந்தான் இதில் இருக்குது. நான் அப்போதே நான் உங்களுக்கு காட்டிட்டேன். ஆனால் இது இன்னும் டண்டு இருக்கிறதுனால நான் திரும்ப காட்டியிருக்கேன். இது வந்து பாருங்க, எத்தனை வருஷம் பழமையானதுன்னா நீங்களே சோக் ஆயிடுவீங்க. கிட்டத்தட்ட 49 வருஷம் பழமையான நாணயத்தாள் 2 ரூபாய். இதெல்லாம் வந்து ரேரான ஒரு நாணயத்தாள் தான். ஒன்று ரெண்டு பேர்கிட்ட இருக்கும். இதில் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு இதில் ஒரு பொழுத்தையும் கவர் அடிச்சுட்டு வச்சா அப்படியே இன்னும் ஒரு 40-50 வருஷத்துக்கு இருக்குமான்னு நினைக்கிறேன் கூட. அடுத்தது 1982, 43 வருஷம் பழமையான நாணயத்தாள் இது. இது வந்து 5 ரூபாய்.
இதில் வந்து வட்டதாக புலனறுவையில் இருக்க வட்டதாக. இது வந்து நான் முதல்ல உங்களுக்கு காட்டிட்டேன். இது வந்து 2 நாணயத்தாள் இருக்குது. இந்த 5 ரூபாய் நாணயத்தாளில் வந்து 2 இருக்குது. இப்போ எல்லாம் வந்து நாணயத்தாள் இல்லை, 5 ரூபாய்க்கு பதிலாக வந்து இப்போ தாளுக்கு பதிலாக குத்தி பாவிக்கணும் இப்போ இலங்கையில். இதை பாருங்க, இது நான் உங்களுக்கு முதலே நான் காட்டினது தான். இது என்ன கவலையண்டா, இது டேமேஜ் ஆகிட்டு இருந்தா பொலித்தீனில் கவர் பண்ணி இந்த வெக்கணும் காணுமா. 46 வருஷம் இந்த நாணயம், இந்த 2 ரூபாய் நாணயத்தாளில் வந்து 3 இருக்குது. நான் வந்து 3 சேர்த்து வச்சுறேன். என்னென்னு தான் சேர்த்துன்னு தெரியலை. முதலெல்லாம் வந்து ஆனால் இது ஒரு அடிக்ட் ஆகின மாதிரி இந்த பழைய நாணயத்தாள், இந்த மாவட்டங்கள் அந்த 25 மாவட்டம் அந்த நாணயத்தில் குத்தின காசு இருக்குது தானே, இந்த ஒரு முக்கியமான இடங்களை அச்சிட்ட காசு இருக்குது தானே, அதெல்லாம் வந்து சேர்க்கிறது வந்து ஒரு அடிக்ட் ஆன மாதிரி தான் சேர்த்து ஒரு இந்த பொக்ஸுக்கு வந்து சேர்த்து வச்சிருந்தவர். நாணயத்தாளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து அவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது வந்து நான் காட்டினது என்னதுக்குன்னா சில பேருக்கு தெரியாது. இலங்கையில் வந்து இப்போ சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு அந்த தெரியாமல் இருப்பீங்க தானே, அவைகளுக்கான காணொலி தான் இது. மறக்காமல் இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு என்ன ஒரு அதிர்ச்சியாக இருந்தது என்னென்னா, இந்த 200 ரூபாய் அதுவும் வந்து அந்த காலத்துல வந்து அந்த இப்போ இருக்கிற டொலர் மாதிரி தான் இந்த காசு. இந்த வலுவழுப்பாக இருக்குது. இந்த இதில் வந்து இலங்கையில் அந்த வாழேந்திய சிங்கம் இதில் இருக்குது தானே போட்டோம். அப்படி இதுக்கால பார்த்தா அங்கால தெரியும். இது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி தான் இந்த காசு வந்து நாணயம் அடிச்சிருக்கணும். சரி, இப்போ நான் காட்டுற நாணயத்தாள் உங்கள்கிட்ட இல்லாட்டிக்கும் இந்த பழைய நாணயத்தாள் சிலது வச்சுருப்பீங்க தானே, அது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, யார்கிட்ட இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து இப்போ என்னட்ட ஒரு 16 இருக்குது, என்ன நிறைய இருக்குது. அண்ணா வந்து போகிற அவசரத்தில் வந்து கொஞ்சத்தை தந்துட்டு போட்டார், அதால் தான் கொஞ்சத்தை உங்களுக்கு காட்டினான். திரும்ப ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு இருக்கிற மிச்சம் இருக்கிற நாணயத்தாள் எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது 2005, இது ஒரு 20 வருஷமாக இந்த காசு அடிச்சு. இது சில பேர்கிட்ட இருக்குமென்னு நினைக்கிறேன். 100 ரூபாய் தாள் தான். இதில் முக்கியமாக என்ன, இதில் ஒரு குடம் ஒன்று இருக்குது. அடுத்து இங்கால ஒரு விகாரை, சந்திரவட்டக்கல். மலைய மக்கள் வந்து இந்த இங்கால அந்த தேயிலை கொழுந்து பறிக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோவில் இருக்குது. பின்னுக்கு அடுத்த முன்னுக்கு வந்து 2 கிளி நிற்கிற மாதிரி, பின்னுக்கு வந்து சிகிரியா குன்று அது இருக்கிற மாதிரி தான் இந்த நாணயத்தாள் இருக்குது. இது ஒரு 20 வருஷம் பழமையான நாணயத்தாள் தான். சரி, ஓப்பன் சேலஞ்ச். உங்கள்கிட்ட இது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, யார்கிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த நாணயத்தாள் கூட சில பேர்கிட்ட இருக்காது. சில பேருக்கு இப்போ நீங்கள் கடையில் நீங்கள் ஏதாவது சாமான வேண்ட போனால் இந்த நாணயத்தாள் உங்களுக்கு கைக்கு வந்திருக்கு. அப்படி நீங்கள் கைக்கு வந்திருந்தால் இப்போ அதை வச்சிருந்த ஒரு 20 வருஷம் கழிச்சிருந்தாலும் அது ஒரு பழைய நாணயத்தாளாக தானே இருந்திருக்கு. சில பேர் கைக்கு வந்தும் சில பேர் வேறு எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க. இதொண்டு இது உங்கள்கிட்ட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். 2006, 19 வருஷம், 2006 7ஆம் மாதம் 3ஆம் தேதி. இது வந்து அந்த கண்டியில் வந்து அந்த பெரேரா அந்த நேரத்தில் வந்து இந்த முகமூடி அந்த போட்டு ஒன்று ஆடி இருந்தது, அந்த முகமூடி தான் இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் வந்து என்னென்னா அந்த காலியில் வந்து ஒரு பீச் ஒன்று இருக்குது. அந்த பீச்சில் வந்து அந்த இப்படி ஒரு தடி ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலேருந்து அந்த மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்துருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி தான் இந்த நாணயத்தாளில் வந்து அச்சிட்டு இருக்கீங்கன்னா ரெண்டு பேர் வந்து மீன் பிடிக்கிற மாதிரி இப்படி தூண்டில்ல முன்னுக்கு வந்து சிப்பி எல்லாம் இருக்கிற மாதிரி. உங்கள்கிட்ட ஒரு ஓப்பன் சேலஞ்ச். திரும்பவும் சொல்கிறேன், இந்த நாணயத்தாள் இருந்தால் கமெண்ட் பண்ணுவோம். சில பேர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இந்த நாணயத்தாள் இப்போ நான் காட்டுற இந்த நாணயத்தாள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுவோம். இதெல்லாம் பழைய நாணயத்தாள், 40 வருஷம், 41 வருஷம், 46 வருஷம் பழமையான காசு தான் இப்போ இந்த கையிலே இருக்குது. இன்னும் ஒரு 20 வருஷம் போனால் 50 வருஷத்தை தாண்டிடும். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் தட்டி வைங்க. அப்போ தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி வித்தியாசமான காணொலியெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வரும். பாய்.